வந்து மெல்போர்ன் ஆஸ்திரேலியாவிலிருந்து ஜாயின் ஆயிருக்காருங்க.
ம்
அவர் இப்போ அவங்க கேள்வி கேட்கலாம். ராஜேஷ்.
சரி.
வணக்கங்கய்யா.
ஆ வணக்கம்.
ஐயா, என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் வந்து என்னன்னா, உங்களோட டீச்சிங்கில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் இது என்னன்னா, அகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே வேலை இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதுதான் ஞானம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்
இன்னொன்று வந்து
ம்
நம்ம எல்லாருமே வந்து லிபரேட்டட் ஸ்டேட்டில் தான் இருக்கோம்னு நீங்கள் நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க.
ம்
அப்போ வந்து இது எதுக்குங்க செய்யணும்? நம்ம எல்லாருமே ஆல்ரெடி லிபரேட்டட் ஸ்டேட்டில் இருப்போம்னா நம்ம ஒன்றுமே செய்ய வேணாம்.
இல்லை, லிபரேட்டட் ஸ்டேட்ல இருந்தா அதோட எல்லாம் முடிஞ்சு போகல. லிபரேட்டட் ஸ்டேட்ல தான் எல்லா செயலுமே ஆரம்பமாகுது. நாம என்னென்னு சொல்லி சொன்னா, இப்போ சாஸ்திரங்கள் படிச்சு மற்றெல்லாம் படிச்சான்னு சொன்னா நம்ம கடைசியில சாக போகிற நேரத்தில் முக்தி அடைஞ்சிடணுங்கிற மாதிரி அது ஏதோ ஒரு எண்ட் பாயிண்டாக தான் காட்டுறாங்க. உண்மையிலே பிகினிங் பாயிண்ட் தான் அது. நீங்கள் லிபரேஷனுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையை ஆரம்பிக்குது. நீங்கள் அதுக்கப்புறம் தான் வாழவே செய்யணும். லிபரேட்டட் லைஃப்ல நீங்கள் எல்லா செயல்களையும் செய்யணும். மத்தனை செயல்களுமே லிபரேஷனை வச்சுக்கிட்டு செய்யணும்.
ஓகே ஓகே
அதுதான் பிகினிங். லிபரேஷனுங்கிறது கூட என்னன்னா, மனசுல உள்ளதெல்லாம் வந்து ஃப்ரீயாக தோன்றதெல்லாம் மறைஞ்சு போயிடணும், சுதந்திரமாக மறைஞ்சு போயிடணும். தோன்றதெல்லாம் சு சுதந்திரமாக மறையிறதுக்கு பேர் தான் Liberation.
சரி.
இப்போ எதுவுமே இங்கே தேங்கி நிற்கக்கூடாது. இப்போ இதில் வந்து என்னன்னா, நாம வந்து சில மனசை வந்து இப்படி ஒரு நிலையில வச்சுக்கணும், அப்படி ஒரு நிலையில வச்சுக்கணும்னு சொல்லி மனசை டிசைன் பண்ணுறது தான் வந்து ஆரம்ப காலத்தில் நமக்கு ஒரு இதாகி போய் ஹேபிட்டாக இருக்குது. அது தவறுன்னே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் மனசை டிசைன் பண் பண்ணாமல் விட்டுறீங்க. மனசை டிசைன் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னாலே மனசு ஃப்ரீடம் ஆயிரும், சுதந்திரம் ஆயிடுது. அது சுதந்திரம் ஆயிட்டுன்னு சொன்னாலே எப்பவும் புது மனசாக தான் இருக்குது, பழைய மனசு இருக்கிறதே இல்லை. அப்போ புத்தம் புது மனசாக இருக்கிறது தான் அதான் உண்மையான மனசு. அந்த மனசு தான் எல்லாத்துக்கும் தேவைப்படுது. அதை வச்சுட்டு நீங்கள் எல்லா காரியங்களும் பண்ணலாம்.
அப்போ நம்ம எல்லாமே எப்பயுமே லிபரேட்டட் ஸ்டேட்டில் இருப்போம்னு சொன்னால் அது ஏன் எனக்கு புரிய மாட்டேங்குது? என் எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் லிபரேட்டட்
இல்லை, நமக்கு வந்து நாம என்னன்னு சொன்னால் நமக்கு லிபரேஷனை விரும்பலை. நாம வந்து எதை ஒன்று விரும்புகிறோம், நம்ம ஒரு அனுபவத்தை தான் விரும்புகிற மொழி அனுபவம் நம்மளை விட்டு போகிறத விரும்பலை. இப்போ நமக்கு ஒரு ஒரு மகிழ்ச்சி வந்து சொன்னா மகிழ்ச்சி நம்மளை விட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அந்த மகிழ்ச்சியோடயே கட தொடர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறோம். ஒரு அமைதி வந்ததுன்னா அது அமைதியிலே நிரந்தரமா இருக்கணும்னு நினைக்கிறோம். இது நம்மளை விட்டு போகணும்னு நினைக்கிறது இல்லை. ஆக்சுவலாக எல்லாமே போயிட்டு இருக்கணும். அதுதான் வந்து ஒரு உயிரோட்டமான ஒரு மனோ இயக்கம். இந்த உயிரோட்டமான மன இயக்கத்துல எல்லா விதமான அனுபவங்களும் வரலாம். ஆனால் சில அனுபவங்களை பிடிச்சு வைக்கணும்னு சொல்லி நினைக்கிறதுனால தான் அதுவும் நம்முடைய மனதனுடைய ஒரு பேட்டர்னாக இருக்குது. சில இதில் நல்ல சில நமக்கு விருப்பமானது பிடிச்சு வைக்கிறது மன இயக்கத்தில் உள்ள ஒரு பேட்டர்னாக இருக்குது. அந்த பேட்டர்னாக நம்ம தப்புன்னுட்டு புரிஞ்சுக்கிடணும்.
புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் இப்போ இது வந்து சராசரி மனிதன் புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. கொஞ்சம் அதை பற்றி ஒரு ஆழ்ந்து முடிவெடுக்கிறவங்க, ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்குறவங்க தான் வந்து மனோ இயக்கத்தில் உள்ள உரைநிலைகள்லாம் தவறுன்னுட்டு புரிஞ்சுக்கிட்டு மனது வந்து சுதந்திரமாக அந்த ஒரு பிரவாகமாக ஃப்ளோயிங் ஸ்டேட்டில் விடுறதுங்கிறது அண்டர்ஸ்டாண்டிங் வந்தவங்களுக்கு மட்டும்தான் முடியும். சராசரி மனிதர்களுக்கு முடியாது. அவங்க வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு தான் விரும்புவாங்க, வருத்தமாக இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க, பயப்படுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. எல்லாத்தையும் வரவேற்று எல்லாத்தையுமே விட்டுட்டீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஃப்ளோயிங்கில் போயிடும். எதை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் வரத்தான் செய்யும். நம்ம எதையோ ஒரு இடத்துல நம்மளை லாக் பண்ணணும்னே எல்லாருமே விருப்பப்படுறாங்க. நல்ல விஷயத்தை வச்சு நல்ல அனுபவ அனுபவத்துக்குள்ளே லாக் ஆகிடணும், மற்றதெல்லாம் நம்மளை டச் பண்ணவே கூடாதுன்னு சொல்லி நம்மளை லாக் பண்ணி தன்னைங்கிறாங்க. நீங்கள் தனிமைப்படுத்துறதுக்கு பார்க்கலங்கன்னா நீங்கள் டோட்டலோட இணைஞ்சிக்கிட்டுறீங்க. இல்லைன்னா தனிமை தனிமையாக இருந்தீங்கன்னு சொன்னாலே அது நம்மளை டார்ச்சர் பண்ணிடும். நம்ம தனிமையை ம மறுத்தாதான் நம்ம எல்லாத்தோட இணையக்கூடிய வாய்ப்பு வரும். இயற்கையோட இயற்கையினுடைய இயக்கத்தோட இணைஞ்சிடும்.
அப்போ நான் வந்து இப்போ அகத்துல வந்து எந்த வேலையும் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நடைமுறையில் ஃபாலோ பண்ணாலே வந்து லிபரேட்டட் ஸ்டேட்டில் தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சு.
ஆமாம், அது வந்து உங்கள் மைண்டே வந்து அது ஒரு ஃப்ளோயிங் ஸ்டேட்டுக்கு வந்துட்டுன்னு சொன்னால், நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் ஒரு தண்ணியில் இறங்குறீங்க, அந்த தண்ணி வந்து தேங்கி நிற்குதா தண்ணி ஃப்ளோயிங்கில் இருக்காங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிடும். அந்த மாதிரி அந்த ஃப்ளோயிங் ஸ்டேட்டுக்கு வர்றது நீங்கள் உங்கள் மைண்டே வந்து ஈஸியாக எதுவுமே தங்காமல் அப்படியே போயிட்டுருக்கு, நகர்ந்துக்கிட்டே இருக்குது, அப்படியே ஒரு இடத்துல தங்கி இருக்கலைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அப்போ உங்கள் மைண்டினுடைய இயக்கத்தை வேற ஒரு இயக்கத்துக்கு வந்துடுறீங்க. அந்த இயக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த இயக்கத்தினுடைய ஒரு உண்மைத்தன்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது தான் நம்ம லிபரேஷனை புரிஞ்சுக்கிட்டுறது. அப்போ நம்ம மைண்ட் வந்து எப்போவுமே ஒரு லிவிங் ரிவராகவே இருக்கும், ஒரு உயிருள்ள ஆறு மாதிரி.
அப்போ சும்மா ஏதாவது ஒரு தாட் வரும்போது இதை வந்து அப்படி செய்யணும், அதை வந்து இப்படி செய்யக்கூடாது, இப்படி நடந்துருச்சு அப்படின்னு அந்த மாதிரி திங்க் பண்ணாமல் இருந்தால் அதுவே போதும்.
இல்லை, நீங்கள் செயலுக்கு நீங்கள் திங்க் பண்ணுங்க, முடிவெடுங்க, எல்லாமே செயலை நோக்கி இருக்கட்டும். உங்களை ஷேப் பண்ணுறது இருக்க வேண்டாம். உங்களை நீங்கள் குற்றம் கண்டுபிடிச்சி இந்த தப்பு இந்த மாதிரி தாட்டு வராமல் பார்த்துக்கிடணும், இந்த தாட்டு வந்தோன்னா அடித்து துரத்தி விட்டுறணும், வந்து நல்ல தாட்டும் பிடிச்சி வச்சுக்கிடணும் சொல்லி உங்களை நீங்களே ஷேப் பண்ணுற வேலையை விட்டுட்டு உங்கள் சூழ்நிலையை ஷேப் பண்ணுங்க. நீங்கள் மற்றவர்களை ஷேப் பண்ணுறதுக்கு உங்களை நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க.
சரி சரி, புரிஞ்சுதுங்க, புரிஞ்சுது. ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ சரி.